மஞ்சாக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா. அரசு பள்ளி மாணவ மாணவியருடன் ஆண்டு விழாவில் ஆசிரியர்கள் சேர்ந்து நடனமாடி மகிழ்வித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மஞ்சாக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் திருவள்ளூர் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மோகனா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து பூண்டி வட்டார கல்வி அலுவலர் பூவராகவ மூர்த்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவில் மாணவியர்களின் நடன நிகழ்ச்சி, நாடகம், சொற்பொழிவு உள்ளிட்ட மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இவ்விழாவில் தனியார் தொண்டு நிறுவன தலைவர் சீனிவாசன் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக பள்ளி மாணவ மாணவியருடன் ஆசிரியர்கள் சேர்ந்து மேடையில் நடனமாடி மாணவ மாணவியர்கள், பெற்றோர்களை மகிழ்வித்தனர். மேலும்.